Chandrasekhara Isha Sundareshwara Gaurisha Shanjadadara Chandrasekhara Isha.
யார் ஒருவன் தஞ்சம் என்று சரண் அடைகிறானோ அவனை காப்பது என்பது தலைவனுடைய கடன், அவனுக்கு விதிக்கப்பட்ட விதி. இப்ப தலைவர்னு யாரை சொல்லலாம்? தலைவருக்கு இலக்கணம் என்ன? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு ஒரு வரிசையாக போட்டீங்கன்னா, ஒன்று பொறுப்பரன்றோ பெரியோர் சிறு நாய்கள்தம் பொய்யினை. பொறுத்துக்கணும். அவன் விடியா விடு, பரவாயில்ல விடு, எனக்கு இதெல்லாம் ஆகவே ஆகாது போ அப்படின்ட்டா இப்போ நீ மட்டும்தான் இருப்ப, கூட ஒருத்தன் இருக்க மாட்டான்னு அர்த்தம். ஏதாவது பிழை செய்தால் முன்ன பின்ன சுட்டி காட்டவும் செய்யணும், லேசாக ஒரு எச்சரிக்கையும் சொல்லணும், அரவணைக்கும் செய். இப்படிலாம் செஞ்சால் தான் அதை ஒரு இயக்கமாக கூட்டிகிட்டு போக முடியும். இல்லைன்னா நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே நின்னனே எரிச்சிடுவேன் அப்படின்னா ஒருத்தரும் ஃபாலோ பண்ணுறதுக்கு பின்னாடி இருக்க மாட்டாங்க. அப்போ பெரியோர் என்று யாரை சொல்லலாம்? சிறியவர்கள் செய்கிற பிழையை பொறுத்து கொள்ளக்கூடிய உள்ளம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் பெரியவர். நீங்க வயசுல பெரியா இருந்து பிரயோஜனம் இல்லை. சிறியவர்கள் என்று கருதுகிறவங்க செய்கிற பிழைகளை குற்றங்களை சுட்டிக்காட்டி அரவணைத்து கொள்ளுகிற இயல்பு இருக்குமானால் நீங்கள் பெரியவர். இதுதான் முதல்ல. அப்ப தலைவனுக்கான கடன் என்னன்னு கேட்டா, ஒன்று சிறியவர் செய்கிற பிழையை பொறுத்து கொள்ளுதல் தலைவர் கடன். இன்னொன்னு என்ன, இங்க சொன்னதுதான், சார்ந்தவரை காத்தல் கடன். ஒருவன் வந்து உங்க காலில் விழுந்து சாமி என்னை கொஞ்சம் காப்பாத்துங்க அப்படின்னு விழுந்தான்னா, விழுந்தவன் யாருன்னு பார்க்கக்கூடாது, அவனுக்கு அடைக்கலம் கொடுத்து பாதுகாக்க வேண்டியது அந்த காலில் விழுந்தவன் விழுந்தவனை காப்பாற்றணும். அப்படி காப்பாத்துனா நீ தலைவன். ஒருவேளை ஐயோ நானே பயந்து போய் கிடக்கிற, நீ எங்காலில் வந்து விழுகிற, வா ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொருத்தன் காலில் விழுகலாம் அப்படின்னா நீ தலைவன் அல்லன்னு அர்த்தம். நீ தலைவன் அல்ல. அப்ப நீ என்ன ஆகணும்? ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொருத்தன் யாரில் விழுந்து அவன் தலைவன். அப் இதுதான் பொருள். அப்ப தலைவன் என்பவனுக்கு என்ன இலக்கணம் அப்படின்னு கேட்டா, காலில் விழுந்தா காப்பாற்றணும், அதுக்கு பேர் தலைவன். உங்க வரலாற்றை எடுத்து பாருங்க.
கங்கை என்கிற சீற்றம் உடைய கங்கையை கொண்டு வந்தது பகீரதன். பிறகு அது சீற்றமா வந்துச்சு. அதை பணியுமாறு வேண்டியது யாரு? அதே பகீரதன் வேண்டுனா. பெருமான் விழுந்து, பெருமானே நீங்க தான் அருள் செய்தார். விழுந்தவருக்காக அருள் செய்தார். ஒன்று. அதுபோல நிலவு தேய்ந்து கொண்டே இருந்தது. அது ஒரு கலையில முற்றிலும் ஒடுங்கி போற நேரம் காலில் விழுந்த உடனே காப்பாத்தினாரா இல்லையா? காப்பாத்தினார். மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதி வந்து வேண்டுகிறாள், என் கணவனுக்கு உயிர் பிச்சை கொடுக்க வேண்டும். இல்லை இல்லை, அவன் எங்கிட்டயே சேட்டை காட்டிட்டான், அவனெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொன்னாரா என்ன? உன் கண்ணுக்கு மட்டும் புலப்படுவான் போ. மன்னிக்கவும் செய்தார், தண்டிக்கவும் செய்தார், மன்னிக்கவும் செய்தார். ராவணன் மலையை பெயர்த்தான், தண்டித்தார், அழுதான், அருள் செய்தார். இப்ப இதுதாங்க இறை என்கிற பொருளுக்கான இலக்கணம். அப்ப வெறும் தண்டித்தல் மட்டுமே இரையாயிடாது, அதே சமயத்துல மன்னித்தல் மட்டுமே இரையாயிடாது, ரெண்டும் கலந்து. அது யாரார எந்தெந்த வகையில பண்ணணும் அது அவர்கிட்ட இருக்குது ஃபைல். நான் போய் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது, சாமி அவனெல்லாம் மன்னிச்சுட்றாதீங்க, தண்டிச்சு திருத்துங்க, என்ன கொஞ்சம் அப்படிலாம் பண்ணிடாதீங்க அப்படின்னு கேட்டுக்கலாமா என்ன? அவர் சொல்ல, உன் ஃபைல எங்கிட்ட இருக்குது நான் பார்த்துக்கிறேன், நீ ஏன் அவனுக்கு ரெக்கமெண்டுக்கு வர, நீ வேலையை பாருமா இல்லையா? அந்தந்த எந்தெந்த உயிரை எந்தெந்த வகையில் ஆற்றுப்படுத்த வேண்டும் என்பது அவனுக்கு மட்டும்தாங்க தெரியும். நாம் எவ்வளவு படித்தாலும் எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டாலும் நம் அறிவால் அதை புரிந்து கொள்ள இயலாது. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நேரம் வேற ஆகிப்போச்சு, சொல்லிடுறேன் உன்னை. அதாவது திருநாவுக்கரசு பெருமான் கைலாயம் போறார். எப்படி போனார்? காலு, முட்டி, கை, நெஞ்சு, எலும்பு எல்லாம் ஒன்று ஒன்றா தேஞ்சிக்கிட்டே போனார். கடைசியில் போய் உருண்டு உருண்டு போய் இடத்துல அது கூட முடியாத நிலை வந்துச்சு. அப்போ சாமி வரல, ஒரு யோகியாக முனிவராக வந்தார். யாரப்பா நீ? கைலை பெருமானை காண போலான்னு இருக்கிறேன். ஆ, கைலை உனக்கு என்ன அவ்வளோ எளிதா என்ன? போயா முதல்ல திரும்பி போ, உன் போன்ற மானிடருக்கு கைலாயம் அவ்வளோ எளிதானது அல்ல, மீள் அப்படின்னு வந்த யோகி சொன்னார். அப்புறம் சாமி சொன்னார், செத்தாலும் செத்து போவேன், பார்க்காம போக மாட்டேன்னார். அண்டர் நாயகனார் ஆளுகின்ற கைலையை கண்டு தொழாம மாலும் இவ்வுடல் கொண்டு மீளேன்னார். அப்பதான் பெருமான் மறைந்தார், பொய்கை தோன்றியது, அசரீரி வாக்கு தான் வந்துச்சு. எழுந்துக்க அங்கே போய் ஐயாற்றில் பாருன்ட்டார். உளுந்து எழுந்துச்சு வந்தார், இங்கே வந்து பார்த்தார். சரிங்களா? இது அப்பருக்கு. திருஞான சம்பந்த பெருமான் பெண்ணாகடத்திலிருந்து நெல்வாயில் அறத்துறை போலன்னு இப்படி இறங்கி இப்படி நடந்தார். எப்போ? சாயந்தர நேரம்.
இந்த வெயில் லேசா மண்ணில் கொஞ்சம் சூடு இருந்துச்சு, அவர் கால் அப்படி லேசா செவந்துச்சு. அவ்வளோதானுங்க. சூரியன் பயந்து போய் மறைஞ்சே போயிட்டான். ஐயோ ஞானசம்பந்தர் கால் சுற்றுச்சு, ஐயோ நம்மளை சாமி சுட்டுடுவாரு அப்படின்னு நான் மறைஞ்சே போனான். மாறன்பாடியில் தங்கிட்டார். அடுத்த நாள் காலையில் பார்த்தா இனிமேல் நடக்காதப்பா பல்லக்கு வச்சுக்கன்ட்டார். ஏங்க இவருக்கு காலு சுட்டதுக்கே பல்லக்கு கொடுத்தாரு, காலே காணாம போச்சு. அங்க தேஞ்சு போகல, நெஞ்சு எலும்பு போகல, அத்தனையும் பார்த்துக்கிட்டு சும்மா தானேங்க சிவம் இருந்துச்சு. அங்க தொட் லேசா சுட்டதுக்கே முத்து பல்லக்கு, அதுக்கு மேல ஒரு கொடை, முத்து கொடை வேற. இப்படி வச்சு ஆராய்ச்சி பண்ணி பாருங்களேன். ஏங்க இவருக்கு இப்படி? ஏங்க ஐயா மன்னிக்கும், பெரிய இடத்து சமாச்சாரம், உள்ள போகக்கூடாது, கம்முன்னு எரியா ஒளிஞ்சு போச்சு மேட்ரு. நீங்க போய் இதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறேன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் விளங்காது. அப்ப என்ன அர்த்தம்? யார் யாருக்கு என்னென்னவாறு அருள் செய்ய வேண்டும் என்பது அவனிடத்தில் இருக்கிறது. ஞானசம்பந்தரை போல நாவுக்கரசருக்கு அல்ல, நாவுக்கரசரை போல ஞானசம்பந்தருக்கு அல்ல. அவங்கவுங்க நிலையில் தனித்தனி நிலை அது. எனவே உயிர்களுடைய தன்மை ஆய்ந்து அதற்கு ஏற்றாற் போல கருணை செய்வதில் அவன் வல்லுனன். அந்த வல்லமை நம்ம அறிவுக்கு எட்டாம இருக்குது, நமக்கு புலப்பட மாட்டேங்குது. நமக்கு என்ன ஓரவஞ்சனையா பண்ற மாதிரியே தெரியுது. அது நம்ம அறிவின் குற்றமே ஒழிய அவனுடைய கருணைக்கான குற்றம் அல்ல. இதை மட்டும் இப்போதைக்கு நான் சொல்லி வைக்கிறது அவ்வளவுதான். எனவே இறைவன் திருவருள் எப்போதும் நன்மையே செய்யும், நன்மைதான் செய்யும், மாறி செய்யவே செய்யாது. அதை மட்டும் ஆணித்தரமாக நீங்க நம்பி நின்றாத்தான் அந்த அனுபவம் வாய்க்கப்பெறும்.